Hi friends, welcome to UTM. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பத்தி நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா MATHS PYQ SERIESல CLASS 87 தான் பார்க்க போறோம். ஸோ இதுக்கு முன்னாடி அதுல 86 கிளாஸஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அது எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி REASONING PYQ SERIESும் போயிட்டு இருக்கு, நீங்க அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னைக்கான 5 கேள்விகள் அஞ்சுமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டாபிக்ல டிஃப்ரெண்ட் டைப்ல இருக்கும். ஸோ தெளிவாக கவனிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. 15.17 மீட்டர் நீளமும் 9.02 மீட்டர் அகலமும் உடைய ஒரு கூரையின் மேற்பரப்பில் பதிக்க தேவைப்படும் குறைந்தபட்ச எண்ணிக்கையிலான சதுர வடிவ பளிங்கு கற்கள். ஸோ நீளம் அகலம் கொடுத்ததால கண்டிப்பா அது பாத்தீங்க அப்படின்னா எப்படி இருக்கும், செவ்வக வடிவில தான் இருக்கும். ஸோ இந்த இடத்துல சதுரத்துக்கு அவங்க ஏதாவது பக்க வேல்யூ கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம ஈஸியா போட்டுடலாம். ஏன்னா இதோட பரப்பளவு டிவைடட் பை சதுரத்தோட பரப்பளவு போட்டீங்கன்னா ஈஸியா உங்களுக்கு ஆன்சர் கிடைச்சிரும். பட் ஸ்ட்ரெயிட்டா இங்க அவங்க பக்கத்தோட வேல்யூ கொடுக்கல. அப்படி கொடுக்கலன்னா என்ன பண்ணலாம் அப்படிங்கறத பாருங்க. ஸோ தசமத்துல இருக்கு, அது போக மீட்டர்ல இருக்கு இல்லையா? ஸோ நான் சென்டிமீட்டரா மாத்திக்கிறேன். ஸோ 100 சென்டிமீட்டர் ஈக்குவல் டு 1 மீட்டர் இல்லையா? ஸோ அப்ப இதை வந்து 100ஆல பெருக்குனீங்க அப்படின்னா 1517 சென்டிமீட்டர் நீளம், 902 சென்டிமீட்டர் அகலம் அப்படின்னு கிடைக்கும். ஸோ இதை ரெண்டு இருக்கு இல்லையா? இப்ப நமக்கு என்ன வேணும், அந்த சதுரத்தோட பக்கம் என்னன்னு தெரியணும். ரெண்டு வேல்யூஸ் இந்த மாதிரி கொடுத்து எந்த ஒரு வேல்யூஸுமே கொடுக்கல, அதுக்கு பொதுவா ஒண்ணு வேணும் அப்படின்னா அப்ப நம்ம இந்த ரெண்டுக்கும் ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும். 1517க்கும் 902க்கும் ஹெச்சிஎஃப் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு 41ன்னு கிடைக்கும். ஒரு பிரைம் நம்பர் தான் இது. கொஞ்சம் டிஃப்ரெண்டான சம் தான், கொஞ்சம் டிஃபிகல்ட்டான சம்மும் தான். ஏன்னா சின்ன சின்ன நம்பர் அப்படின்னா நீங்க ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். பட் 41 அப்படிங்கிறது ஸ்ட்ரைட்டா உங்களுக்கு 41ஆல தான் டிவைட் ஆகும். ஓகேவா? ஸோ 41 தான் இதுக்கான ஹெச்சிஎஃப் வேல்யூ. ஸோ அப்போ அதுதான் நம்ம பக்கம் வேல்யூன்னு எடுத்துக்கணும். ஓகேவா? ஏன்னா அதுதான் காமனா ரெண்டுலையுமே இருக்கு. ஸோ இதை ரெண்டையும் மேலே பெருக்குங்க, செவ்வகத்தோட பரப்பளவு டிவைடட் பை 41 இன்ட்டு 41, இது சதுரத்தோட பரப்பளவு. ஸோ 41ஆல இதை சிம்பிளிஃபை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 37ன்னு கிடைக்கும். மறுபடியும் 41ஆல இதை சிம்பிளிஃபை பண்ணீங்கன்னா 22ன்னு கிடைக்கும். ஸோ 37 இன்ட்டு 22 814. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி. ஸோ ஒரு சில கொஸ்டினுக்கு இந்த மாதிரி 41ன்னு ஆப்ஷன்லாம் உங்களுக்கு வந்து ஹெச்சிஎஃப்ஓ கொடுத்து அவங்க கேட்டாங்கன்னா ஈஸியாக ஏதோ ஒரு ஆப்ஷன்ல இருக்க வேல்யூஸை சப்ஸ்டியூட் பண்ணி அதுதான் அந்த வேல்யூஸ்னு கண்டுபிடிக்கலாம். பட் இந்த இடத்துல அந்த மாதிரி இல்லை இல்லையா? ஸோ இந்த மாதிரி கேட்டுட்டாங்கன்னா ஒரு சில கொஸ்டின் இந்த மாதிரி ட்விஸ்டடா கேட்டாங்கன்னா நீங்க தெரிஞ்சுதான் வச்சுக்கணும். ஓகேவா? ஸோ அப்ப இந்த மாதிரி கொடுத்துட்டாங்கன்னா 41ஆல டிவைட் ஆகும் அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஸோ அந்த கேள்வி வந்துச்சு அப்படின்னா நீங்க ஈஸியா அட்டன் பண்ணிடலாம். ஓகேவா? அடுத்த கேள்வி பாருங்க. மூன்று எண்களின் பெருக்கு தொகை 750, அவைகளின் விகிதம் 1:2:3 எனில் அவ்வெண்களின் வர்க்கங்களின் கூடுதல். ஸோ நம்பர்ஸ் எப்படி கொடுத்துட்டாங்க, விகிதத்துல கொடுத்துட்டாங்க. அப்ப அது கூட எக்ஸ பெருக்கி அதுதான் அந்த வேல்யூஸ் அப்படின்னு எடுத்துக்கோங்க. இதை மூணையும் பெருக்கணும் அப்படின்னா x into 2x into 3x பெருக்குனா 750ன்னு சொல்றாங்க. என்ன வரும், 6x square equal sorry 6x cube equal to 750ன்னு கிடைக்கும். 6 ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணீங்கன்னா டிவைடட் பைல வரும். ஸோ 750 டிவைடட் பை 6 125.
125 5 கியூப் அப்படின்னு எழுதலாம். ஸோ இங்க இருக்க கியூபும் கியூபும் கேன்சல் ஆகும். எக்ஸோட வேல்யூ 5. கேள்வி அவ்வெண்களின் வர்க்கங்களின் கூடுதல். ஸோ வர்க்கம்னா என்ன? அந்த நம்பர்ஸோட ஸ்கொயர். ஓகேவா? அப்ப x square plus 2x the whole square plus 3x the whole square. ஓகேவா? இதோட கூடுதல் கேட்குறாங்க. ஸோ இப்படி சப்ஸ்டியூட் பண்ணணும், நீங்க கண்டுபிடிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா எக்ஸை கொண்டு போய் ஃபர்ஸ்ட் சப்ஸ்டியூட் பண்ணதுக்கு அப்புறம் அது ஸ்கொயரும் பண்ணலாம். நான் ரெண்டு மாதிரியும் பண்றேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் இதுல 5 சப்ஸ்டியூட் பண்ணீங்கன்னா 5 10 15, அதுக்கப்புறம் இதோட ஸ்கொயர் 25, இதோட ஸ்கொயர் 100, இதோட ஸ்கொயர் 225 கூட்டினீங்க அப்படின்னா 350ன்னு கிடைக்கும். ஓகேவா? சப்போஸ் அப்படி நீங்க சப்ஸ்டியூட் பண்ணலாம், இப்படியே பண்ணிக்கலாம். அப்ப 5 square plus 2 into 5 the whole square plus 3 into 5 the whole square. எப்படி பண்ணாலுமே உங்களுக்கு ஆன்சர் 350ன்னு கிடைக்கும். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ 350. அடுத்த கேள்வி, ஒரு கூம்பு மற்றும் உருளையின் ஆரமும் உயரமும் முறையே சமம். அதாவது ரெண்டுலையுமே என்ன வந்து உருளையோட உயரம் இருக்கோ அதுதான் கூம்போட உயரமும், எது உருளையோட ஆரமோ அதுதான் கூம்போட ஆரம். ஸோ ரெண்டுமே ஈக்குவலா தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது உருளையின் கன அளவு பாத்தீங்கன்னா 120ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ உருளையின் கன அளவு ஃபார்முலா பையா ஸ்கொயர் ஹெச். கூம்பின் கன அளவுனா ரொம்ப சிம்பிள். உருளையோட கன அளவு இருக்கு இல்லையா, அதுல 3ல ஒரு பகுதி தான் பாத்தீங்க அப்படின்னா கூம்போட கன அளவு. அப்ப 120 3ஆல டிவைட் பண்ணா போதும். ஸோ டிவைட் பண்ணீங்க அப்படின்னா 40ன்னு கிடைக்கும். ஸோ 40 சென்டிமீட்டர் கியூப் அப்படிங்கிறது தான் கூம்போட கன அளவு. ஸோ அதுல இருக்கக்கூடிய உருளையோட அதாவது உருளையோட உயரமும் கூம்போட உயரமும் சேம். அதே மாதிரி உருளையோட ஆரமும் கூம்போட ஆரமும் சேம் அப்படின்னா அவங்க கொடுத்துருக்க கன அளவு வேல்யூஸை டிவைடட் பை 3 பண்ணா போதும். ஒருவேளை அவங்க கூம்பு கொடுத்துட்டு உருளையோடது கேட்டாங்கன்னா 3ஆல பெருக்குனா போதும். ஓகேவா? அடுத்த கேள்வி பாருங்க. ஏ என்பவர் ஒரு வேலையின் 1/4 பகுதியை 20 நாட்களில் செய்து முடிப்பார். அதே வேலையின் 3/4 பகுதியை ஏ செய்து முடிக்க ஆகும் நாட்களின் எண்ணிக்கை. இதை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம். பாருங்க, கால் பகுதி வேலை முடிக்கிறதுக்கு 20 நாட்கள். அப்ப முக்கால் பகுதி என்ன வரும்? ஆக்சுவலா 1/4 இன்ட்டு 3ன்னு போட்டீங்கன்னா முக்கால் பகுதி வந்துடும் இல்லையா? அப்ப இந்த சைடு 20 இன்ட்டு 3ன்னு போட்டீங்க அப்படின்னா 60ன்னு கிடைச்சிரும். ஸோ இதெல்லாமே ஒர்க் அவுட் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது, பார்த்த உடனே நீங்க கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இதுக்கான ஆன்சர் பாத்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் டி 60 தான் ஆன்சர். அடுத்த கேள்வி பாருங்க. ரூ. 1000 அசலானது வருடத்திற்கு 10% வட்டி வீதத்தில் 4 வருடத்திற்கு பிறகு கிடைக்கும் தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் உள்ள வேறுபாடு. ஸோ நார்மலா பாத்தீங்கன்னா ஸோ 2 வருஷம் கொடுத்துருப்பாங்க, 3 வருஷம் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ 2 வருஷம் அப்படின்னா அவங்க கொடுத்துருக்க அசல் இருக்கு இல்லையா, அதுக்கு percentage போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும் பாருங்க, 100ன்னு கிடைக்கும். ஸோ ரெண்டாவது வருஷத்துல இருந்து தான் உங்களுக்கு வந்து அந்த டிஃபரன்ஸ் ஸ்டார்ட் ஆகும். ஸோ ஃபர்ஸ்ட் வருஷம் கிடைக்கிற வட்டிக்கு மறுபடியும் வட்டி போட்டீங்க அப்படின்னா அதுதான் உங்களுக்கு 2 வருஷத்துக்கான வட்டி. ஓகேங்களா? ஸோ தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் உள்ள வித்தியாசம். ஒருவேளை மூணாவது வருஷம் கேட்டாங்கன்னா மறுபடியும் இதுக்கு 10% போடுவீங்க, இதுக்கு 1ன்னு கிடைக்கும். அப்ப என்ன பண்ணணும்னா ரெண்டாவது வருஷம் கிடைக்கிறத 3ஆல பெருக்கி மூணாவது வருஷம் வர்றதை கூட்டினீங்கன்னா சிம்பிளா கிடைச்சிரும். இதெல்லாம் ஷார்ட்கட் மெத்தடு. ஓகேவா? இதுவே நாலாவது வருஷம் கேட்டா என்ன பண்ணணும்னா மறுபடியும் இந்த 1 ரூபாய்க்கு 10% போடணும். போட்டீங்கன்னா 0.1ன்னு கிடைக்கும். ஸோ என்ன பண்ணணும்னா ரெண்டாவதா கிடைக்கிறத 6ஆலையும் மூணாவதா கிடைக்கிறத 4ஆலையும் பெருக்குங்க. 60, இது 4, அதுக்கப்புறம் இதை அப்படியே கூட்டுங்க 0.1 கூட்டுனீங்க அப்படின்னா 64.01ன்னு கிடைக்கும். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் ஆன்சர். ஸோ சிம்பிளா ஷார்ட்கட் யூஸ் பண்ணி நீங்க இப்படியே போட்டு முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ 2 வருஷம் கேட்டா அந்த அசலுக்கு வட்டி போடுங்க, ரெண்டாவது டைம் அந்த வட்டிக்கு போடும்போது கிடைக்கக்கூடியது ஆன்சர். 3 வருஷம் கேட்டா மூணாவது டைம் மறுபடியும் கண்டுபிடிக்கணும், ரெண்டாவது வருஷம் கிடைச்ச வட்டியை 3ஆல பெருக்கி மூணாவது வருஷம் வரக்கூடிய வட்டியை கூட்டணும். 4 வருஷம் கேட்டாங்க அப்படின்னா ரெண்டாவது வருஷம் கிடைக்கக்கூடிய வட்டியை 6ஆல பெருக்கி மூணாவது வருஷம் கிடைக்கக்கூடிய வட்டியை 4ஆல பெருக்கி அதுக்கப்புறம் நாலாவதா கிடைக்குது இல்லையா அந்த வட்டியையும் சேர்த்து கூட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கான ஆன்சர் கிடைச்சிடும். ஸோ ரொம்ப சிம்பிள் மெத்தட்ல போட்டுடலாம். அப்படி இல்லை அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா நார்மலா கான்செப்ட் மெத்தடும் போடலாம். கான்செப்ட் மெத்தட் என்ன? ஸோ தனி வட்டிக்கு எவ்வளோ percentage? 10%. எத்தனை வருஷத்துக்கு? 4 வருஷத்துக்கு. அப்படி பாத்தீங்க அப்படின்னா 400 ரூபா அப்படின்னு கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறம் கூட்டு வட்டி 4 வருஷத்துக்கு 10% 1000 அசலுக்கு நீங்க போடணும். ஓகேவா? ஸோ உங்களுக்கு முழு தொகை கிடைக்கும். அதுல இருந்து கூட்டு வட்டி அமௌண்ட் கண்டுபிடிக்கணும். ஸோ கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு 464.1ன்னு கிடைக்கும். அதுக்கப்புறம் இதுல இருந்து இதை கழிச்சிங்க அப்படின்னா 64.1ன்னு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ கூட்டு வட்டி சம் போடுவோம் இல்லையா? ஸோ அசல் 1 + R divided by 100 whole power என்னன்னு சேம் இதை யூஸ் பண்ணி நீங்க கூட்டு வட்டி தனியாகவும் அதுக்கப்புறம் அந்த தனி வட்டி தனியாகவும் கண்டுபிடிச்சு ரெண்டையும் கழிச்சிங்க அப்படின்னா கூட்டு வட்டி தான் அதிகமா வரும். கூட்டு வட்டியில இருந்து தனி வட்டியை கழிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்சர் கிடைச்சிடும். ஸோ இந்த மாதிரியும் கான்செப்ட் வைஸ் போடலாம். இது ஸ்டெப் பை ஸ்டெப் பெருசா போகும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க நான் சொல்லி கொடுத்த அந்த ஷார்ட்கட் மெத்தடையும் போடலாம். ஓகேவா? ஸோ இதோட பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கான 5 கேள்விகள் முடிஞ்சது. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you.